ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். சோபகிருத வருஷம் மாசி மாதத்தின் பலன் 13/2/2024 13/3/2024 வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும், சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப ராசியிலையும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா. இந்த மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாளர் 13ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரமா. நம்ம சௌரமான கணக்கை வச்சுப்போம். அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது. அது மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது. அது அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா, அதாவது இந்த ஆந்திரா, கர்நாடகா இவாளெல்லாம் பார்த்தேன்னா அவங்க எடுத்துக்கொள்கிறது சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம். நம்ம தமிழ்நாடு, பஞ்சாப், இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், இந்தியன் ஸ்டேட் பார்த்தீங்களே ஆனால் அவங்க சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து, இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவானும் சரி, செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி, அதாவது 9/3 அன்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது 8/3/2024 அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். புத பகவான் 2ஆம் தேதி அன்னைக்கு 2/3/2024 அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதுதான் ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாத பலன்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே ஆனால் 13ஆம் தேதி சாயந்தரம் மாதம் பிறகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார், அதை சொல்லிட்டோம். 16ஆம் தேதி பார்த்தேனால் ரத சப்தமி, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய 7ஆம் நாள், அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய 7ஆம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா, இந்த ரத சப்தமியில் தேர்கால்கள், சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது. அதனால் இன்னுமே வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
சரி, 24ஆம் தேதி 24/2/2024 அன்னைக்கு பார்த்தேன்னா மாசி மகம். மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது. மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார். ஒருவருக்கொருவர் 180 பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது. மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம். குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம், ஒரு ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு தரமும் அது வரும். இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது. இது வந்து 24/2/2024 அன்னைக்கு வருது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா 5/3/2024, அதாவது மார்ச் மாதம் 5ஆம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது, புதிய இடம் வாங்கிறது, புதுசாக மனை அதாவது அடிக்கோலிடுறது, அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது, இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணணும். கார்த்தால 9:42லேருந்து 11:12 வரலும், அதாவது 1.5 மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும். 1.5 மணி நேரம் அப்படின்னா வந்து 90 நிமிஷம். 5 வகையாக பிரிக்கிறாங்க. இந்த 5 வகையில் பார்த்தோம்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம், அதுக்கப்புறம் வந்து அவர்கள் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம், பூஜை செய்யக்கூடிய நேரம், அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு 5 வகையாக பிரிக்கிறார். இதில் வந்து கடைசி 2 விஷயங்கள், அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமேயானால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று, ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம். அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி 36 நிமிஷத்தில், அதாவது 9:42லேருந்து 11:12 வரலும் இருக்கக்கூடிய கடைசி 36 நிமிஷத்தில் வந்து பண்ணினீர்களேயானால் அது வந்து வெற்றியை கொண்டு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம். இதை தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது. அதாவது திதி தோஷமோ, வார தோஷமோ, நட்சத்திர தோஷமோ, ராகுகாலம், யமகண்டம், எந்த ஒரு தோஷமும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தீங்களேயானால் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது. அது வந்து 7/3/2024 அன்னைக்கு வருது. அதற்கு பிறகு 10ஆம் தேதி அன்னைக்கு 10/3/2024 அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது. அமாவாசைன்றது வந்து மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள், திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும். அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வலியுறுத்தி சொல்கிறோம். இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வருது. இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சாலேயானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அந்த டயத்தில் வந்து சந்திரன், அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும். அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது, எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையையும் வச்சுட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சுட்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகிருத்து வருஷத்தின் பலன்களை ஒன்றொன்னா பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 4ஆம் இடத்துல வந்து கேந்திரத்தில் போய் சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா, அதாவது 13/2/2024 13/3/2024 வரலும் உண்டான மாசி மாசத்தினுடைய பலனை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். மாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோபகிருத்து வருஷம் மாசி மாசத்தினுடைய பலன். இந்த மாசமான மாசி மாசத்தில் பொதுவாகவே சூரிய பகவான், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய பிளானட்டரி மோஷனை வச்சு சொல்லக்கூடிய மாத பலன்களை பற்றி பார்க்குறோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல இருக்கிற 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதும், 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போய் அவர் வந்து மூல திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். இருந்தாலும் அரசாங்கத்திடமிருந்து சிறு சிறு பிரச்சனைகள், தொல்லைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஒரு ஹானரரி பொசிஷனாவது வந்து ஹையர் பொசிஷன் ஒன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா குரு பகவான் சமசப்தமத்தில் இருக்கார். இந்த மாதம் வந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே, அதாவது சித்திரை மாதத்துக்கு மேலே வந்து கல்யாணத்தை வச்சுக்கலாம், நல்லபடியாக இருக்கும். 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார். சூரியனோட சம்பந்தத்தில் இருக்கார். அதனால் வந்து குழந்தை பிராப்தி நிச்சயமாக இருக்கும். அதாவது ஆண் குழந்தை வாரிசு நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து, அதாவது அபார்ஷன் ஆகி திருப்பியும் வந்து கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறது, சுபத்துவம் பார்வை இல்லாதனாலையும் 5ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சப்தமாதிபதியும் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலே 3ஆம் அதிபதி போய் 7ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவர்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். அவரே வந்து 10ஆம், அதாவது 9க்கும் 12க்கும் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதுனால சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. குழந்தைகள் மூலியமாக ஒரு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக ஒரு நல்ல வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வெற்றி வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா 6ஆம் இடத்தில் ராகு பகவான், நீங்கள் எந்த ஒரு போட்டியை எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு உங்களை உச்சத்துக்கு ஏற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்தில் ராகு பகவான் எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய உழைப்புகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதுசாக வந்து வீடு, அதாவது வீட்டுக்கு அலங்கார பொருட்கள், வீடு எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. க்ஷேத்ராடனம் போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் மாசி மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே நீங்கள் வந்து இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான மொச்சை பயிறு இது வந்து தானம் கொடுக்குறது. அதாவது மொச்சை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் தாயார் சன்னதியில் போய் அந்த மொச்சை சுண்டலை வச்சுட்டு கொடுக்கறதும், அது தவிர வந்து வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஆடைகள் வந்து தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும், அந்த பர்ஃப்யூம்ஸ்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரியான பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் கொடுக்கறது, அதாவது வாசனை திரவியங்கள் அது வந்து கொடுக்கறதும், இதெல்லாம் வந்து செஞ்சுன்னு வந்தேலையானால் நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிர பகவானால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் எல்லா விதமான விஷயங்களும் முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறோம். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் 17/3/2024 அதாவது 17/2/2024 19/2/2024 வரலும் உண்டான நாட்கள், அதாவது பிப்ரவரி 17 to 19 சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக சொல்கிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றது சொல்கிறோம். இந்த மாதத்தில் தொழிலில் அபரிமிதமான லாபம் சம்பவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பதவி உயர்வு கிடைக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பார்த்தேலையானால் மாசி மாதம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான பொன்னான மாதமாக இருக்க போகிறது.